மலையாளத்துல லேடி சூப்பர் ஸ்டார் மஞ்சு வாரியரோட லேட்டஸ்டான போஸ்டரோட ரசிகர்களை கலங்கடிச்சிருக்கு. ரஜினியோட வேட்டையன் படத்துல நடிச்சிட்டு இருக்கிற மஞ்சு வாரியர் மலையாளம், ஹிந்தி லாங்குவேஜஸ்லயும் பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மலையாளத்துல மஞ்சு வாரியர் நடிக்கிற ஃபுட்டேஜ் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகி வைரல் ஆயிட்டு இருக்கு. மலையாளத்துல முன்னணி ஆக்ட்ரஸா வலம் வரவங்க தான் மஞ்சு வாரியர். ஆக்ட்ரஸா மட்டும் இல்லாம ஒரு சிங்கராவும் சில பாட்டுகளை பாடியிருக்காங்க. தமிழ்ல தனுஷ்க்கு ஜோடியா அசுரன், அஜித்க்கு ஜோடியா துணிவு படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. 45 வயசான மஞ்சு வாரியர் தனுஷ்க்கு ஜோடியா நடிச்சிருந்தது நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதே மாதிரி துணிவு ஷூட்டிங் அப்பயும் அஜித் கூட பைக் டூர்லாம் போய் மாஸ் காமிச்சிருந்தாங்க. மஞ்சு வாரியர் இப்போ தமிழ், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு 3 லாங்குவேஜஸ் படங்களையும் பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்ல சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வேட்டையன் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. தாசி ஞானவேல் டைரக்ட் பண்ற இந்த படத்தோட ஷூட்டிங் சூப்பரா நடந்துட்டு இருக்கு. ரஜினி, அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபசில், ராணா, ரித்திகா சிங், துஷாரா விஜயன் பலரும் அண்ட் இந்த படத்துல இவங்களோட சேர்ந்து மஞ்சு வாரியாரும் நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மலையாளத்துல மோகன்லாலோட லூசிஃபரோட செகண்ட் பார்ட், ஃபுட்டேஜ் படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஃபுட்டேஜ் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எடிட்டர் சைஜு ஸ்ரீதரன் டைரக்டர் அறிமுகமாகிற படம் தான் ஃபுட்டேஜ். மாயநதி, கும்பலாங்கி நைட்ஸ் மாதிரியான படங்களோட எடிட்டர் இவர் தான் அப்படின்றது நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இப்போ ஃபுட்டேஜ் படத்துல மஞ்சு வாரியர், விஷாக் நாயர், காயத்ரி அசோக் இவங்க எல்லாரும் நடிச்சிட்டு இருக்காங்க. கிரைம் த்ரில்லர் ஜானர்ல உருவாக்குற இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல மஞ்சு வாரியர் போஸ்ட் ரசிகர்களை ரொம்ப ஷாக் ஆக்கியிருக்கு. இதுல விஷாக் நாயரோட ரொம்பவே நெருக்கமா போஸ்ட் கொடுத்திருக்காங்க மஞ்சு வாரியர். ஹீரோட மடியில ஏறி உட்கார்ந்திருக்க மஞ்சு வாரியர் அவரை தன்னோட மார்போட அணைச்சுக்கிறபடி அந்த போஸ்ட் கொடுத்திருக்காங்க. எரோட்டிக் ஸ்டைல உருவாக்கி இருக்கிற இந்த போஸ்டர் மஞ்சு வாரியர் ஃபேன்ஸை மிரள வச்சிருக்கு. மஞ்சு வாரியர் கிட்ட இருந்து இப்படி ஒரு போஸ்டர் எதிர்பார்க்கல அப்படின்னு அவங்க கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போஸ்டர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணிருக்க மஞ்சு வாரியர் ஒவ்வொரு கதவுக்கு பின்னாடியும் உங்களோட கற்பனைக்கு அப்பாற்பட்ட உலகம் இருக்கு அப்படின்னு கேப்ஷன் கொடுத்திருக்காங்க. சோ இது மூலமா இந்த படத்துல மஞ்சு வாரியரோட கிளாமர் விருந்து கன்ஃபார்ம் அப்படின்னு ரிலீஸ்க்காக ரசிகர்கள் வெயிட்டிங்ல இருக்காங்க. தோத்துட்டா அசிங்கமா போயிடும் குமாரு. நீலகிரியிலிருந்து எஸ்கேப் ஆகும் எல் முருகன். ஏன் இப்படி ஒரு முடிவு? நீலகிரி லோக்சபா தொகுதியில் மத்திய பாஜக இணையமைச்சர் எல் முருகன் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வந்த நிலையில் தற்போது திமுக எம்பி ஆர் ராசாவிற்கு ரூட் கிளியர் ஆகியுள்ளது. மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர் எல் முருகன் மீண்டும் தேர்வாகிறார். மக்களவைத் தேர்தலில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்வாகிறார். இதனால் அவர் லோக்சபா தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு பெரிதாக இல்லை. இதனால் திமுக எம்பி ஆர் ராசாவிற்கு பெரிய அளவில் இனி நீலகிரியில் போட்டி இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழ்நாட்டில் 2024 லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரம் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் தொடங்கிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். தமிழ்நாட்டிற்கு வந்த பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாஜக பிரச்சாரத்தை தொடங்கி வைத்துவிட்டார். அதோடு கொங்கு மாவட்டங்களில் பாஜக வெல்வது தொடர்பாக முக்கியமான சில ஆலோசனைகளையும் ஜே பி நட்டா பாஜக நிர்வாகிகளுடன் மேற்கொண்டுள்ளார். இந்த கூட்டத்திற்கு முன்பாகவும் பின்பாகவும் பாஜக டாப் நிர்வாகிகளிடம் நட்டா பேசியிருக்கிறார். லோக்சபா தேர்தல் வியூகங்கள் பற்றி இவர்கள் ஆலோசனை செய்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன் தமிழ்நாடு வந்த நட்டா கொங்கு மண்டலத்தில் உள்ள எம்பி தொகுதிகள் அனைத்தையும் நாம் காப்பாற்ற வேண்டும். கொங்கு மண்டலத்திலிருந்து 5 எம்பிக்களாவது வெற்றி பெற வேண்டும். முக்கியமாக கோவை, ஈரோட்டில் வென்றே ஆக வேண்டும். குறைந்தது ஒரு மத்திய அமைச்சராவது கொங்கு மண்டலத்திலிருந்து வர வேண்டும் என்பதை உறுதி செய்யுங்கள். கூட்டணியில் இடம் கிடைக்குமா என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட